Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே வந்துட்டு சினிமாலையாக இருந்தாலும் சரி, நிஜத்திலேயா இருந்தாலும் சரி, சென்னையில் இருக்கக்கூடிய கண்ணகி நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏதோ திருடர்கள், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம்னா அங்கே இருக்கிறவங்களே வந்துட்டு ஒரு தப்பான ஆட்கள் மாதிரி தான்ப்பா, ஏதாவது சென்னைக்குள்ள ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அது மோஸ்ட்லி கண்ணகி நகரை சேர்ந்தவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருந்த காலத்தில் கடந்த ரெண்டு நாட்களா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பார்வையை முழுசா வந்துட்டு ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கபடி விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னோம் அப்படின்னா பொதுவாகவே வந்துட்டு கபடிலாம் விளையாண்டா நீ உருப்பட மாட்டே, அதெல்லாம் வந்துட்டு உருப்படுறதுக்கான வழியா படிச்சோமா வேலைக்கு போனோமான்னு சொல்லி பார்க்காம என்னமோ பொறுக்கி பைய மாதிரி போய் கபடி விளையாட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்ற திட்டு இன்னைக்கும் பெரும்பாலான வீடுகளில் விழுந்துகிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல சாதாரணமான ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கக்கூடிய ஒரு அம்மாக்கும், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்டடங்கள்ல சென்ட்ரிங் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அப்பாக்கும் பிறந்து, அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னையில இருந்து பல பூர்வ குடிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அப்புறப்படுத்தப்பட்டு அவங்க வாழ்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் உருவாக்கப்பட்டுச்சு. அதுதான் கண்ணகி நகர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து இருந்து அதுலயும் வறுமையின் பிடியில வாழ்ந்தாலும் கூட ஏதாவது பெருசே சாதிச்சாகணும், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, கண்ணகி நகர் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு அது ஒரு மோசமான ஊரா பாக்குறாங்க. ஸோ நான் கண்ணகி நகர்காரன், நான் கண்ணகி நகர்ல இருந்து வரேன் அப்படின்னு சொல்றதை எல்லாம் பெருமையோட சொல்றதா மாத்தணும், எங்க ஊரை ஒரு பிராண்டா மாத்தணும் அப்படின்ற கனவுகளோட இருந்த கார்த்திகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு ஃபைனலா பார்த்தோம் அப்படின்னா அந்த கனவை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பக்ரைனில் நடந்த இளைஞர்களுக்கான ஆசிய விளையாட்டு போட்டிகள் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து போய் கலந்துகிட்டதோட மட்டும் இல்லாம பெண்கள் டீம்ல வைஸ் கேப்டனா இருந்து அதை தாண்டி வந்துட்டு அணியினுடைய வெற்றிக்கு முக்கிய பங்காற்றினோட மட்டும் இல்லாம தன்னுடைய கோல்டு மெடல் அப்படின்றதையும் அடிச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் குறிப்பா கண்ணகி நகருக்கும் பெருமை சேர்த்திருக்காங்க கார்த்திகா அப்படின்னே சொல்லலாம். ஸோ யார் இந்த கார்த்திகா, அதை தாண்டி கார்த்திகா கடந்து வந்த பாதை அப்படின்றது என்ன? ஏன்னா இப்போதான் ரீசெண்டா பைசன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் வந்து ஆல்ரெடி ஆசிய விளையாட்டு போட்டிகள் இருக்கு இல்லையா, அதுல கோல்டு மெடல் வின் பண்ண டீம்ல இருந்த மனத்தி கணேசன் அவருடைய லைஃப் ஸ்டோரியை தெளிவா நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகாவுடைய வாழ்க்கையும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். யார் இந்த கண்ணகி நகர் பைசன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு டீம்ல வச்சிருக்க பேரே வந்துட்டு கார்த்திகா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்பீடா துருதுருப்பா விளையாடக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. அதுவும் ரைடு போனாங்க அப்படின்னா கார்த்திகாவை பிடிக்கிறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. பின்ன சும்மாவா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அண்டர் எயிட்டீன் டீம்ல தமிழ்நாட்டுல இருந்து செலக்ட் ஆயிருக்காங்க கார்த்திகா அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பதினெட்டு வருஷமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல இளைஞர்களுடைய போராட்டத்தை பார்த்து அதை தாண்டி இந்தியன் டீமுக்குள்ள நம்ம எப்படியாவது போயே ஆகணும்னு சொல்லிட்டு பல விதங்கள்ல போராடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய பத்து வயசுல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முத முதல்ல கபடி அப்படின்றத விளையாட்டா ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கவங்களோட சேர்ந்து வந்துட்டு கண்ணகி நகர்ல நல்ல கிரவுண்ட் அப்படின்னு சொல்லி கூட ஒண்ணு கிடையாது. அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கிரவுண்ட்ஸ்லாம் வந்துட்டு காலையில அஞ்சு மணிக்கு அவங்க அப்பாவினுடைய கிழிஞ்சு போன ஷூஸ்லாம் போட்டு போயிட்டு ஃபுட்பால் ப்ராக்டிஸ் பண்றது, கபடி ப்ராக்டிஸ் பண்றதுன்னு சொல்லி விளையாடும் போது அவங்களுக்கு ஃபுட்பாலை விட கபடியில எக்கச்சக்கமான ஆர்வம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எந்நேரமும் கபடி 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 கபடின்னு சொல்லி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய சிஸ்டரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கபடி பிளேயர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா சம்பாதிக்கிறதே கொஞ்சம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணு எப்படியாவது மேலே வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கோச் கிட்ட சேர்த்து விடுறாங்க. அவர் மூலியமா தன்னுடைய டேலண்ட்டை இன்னும் நல்லா மெருகேற்றிக்கிட்டு வந்துட்டு பார்த்தோம்னா கண்ணகி நகர் இருக்காங்க இல்லையா, அதை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு மேட்சஸ்லாம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கத்துல ஸ்கூல் லெவல்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டு அப்படின்னு சொல்லி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கண்ணகி நகர்ல ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துட்டு பார்த்தோம்னா போன இடமெல்லாம் வந்துட்டு வெற்றி கோப்பைகளை வாங்கிட்டு வந்து குவிக்கிறாங்க கார்த்திகா. இப்படி அவங்க நல்லா விளையாடினதுனால தான் அடுத்து ஸ்டேட்டு நேஷனல்னு போய் ஏஷியன் கேம்ஸ் இருக்கு இல்லையா, யூத் ஏஷியன் கேம்ஸ்ல வந்துட்டு இந்தியன் டீமை வைஸ் கேப்டனா இருந்து வழி நடத்தினதோட மட்டும் இல்லாம கப்பையும் அடிச்சுட்டு வந்திருக்காங்க கார்த்திகா அப்படின்னே சொல்லலாம். ஸோ தமிழ்நாட்டு சார்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபா அப்படின்றது ஊக்கப்பரிசா கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம்னா கண்ணகி நகர்ல கிரவுண்ட் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சிலர் பார்த்தோம்னா கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் அணி மட்டும், அதாவது பெண்கள் அணி இருக்கு இல்லையா, பெண்கள் அணி மட்டும் கிடையாது, ஆண்கள் அணியுமே இந்த டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பக்ரைன்ல நடந்த ஆசியன் யூத் கேம்ஸ்ல கோல்டு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால திருவாரூரை சேர்ந்த அபினேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பையனும் அந்த டீம்ல இருந்திருக்காங்க. ஸோ இந்த டைம் இந்தியாவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கபடியில ரெண்டு கோல்டு அப்படின்றது கிடைச்சிருக்கு. அந்த ரெண்டு கோல்ட்லையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுடைய வீராங்கனையினுடைய பங்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகாவை பொறுத்த வரைக்குமே அவங்க கப் வின் பண்ணதுக்கு அப்புறமா வரக்கூடிய பாராட்டுகள் எல்லாத்தையுமே வாங்கினாலும் கூட அவங்க மறுபடியும் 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 சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் கண்ணகி நகரை பிராண்ட் ஆக்கிடணும், கண்ணகி நகரனுடைய அந்த பார்வை இருக்கு இல்லையா, மக்கள் பார்க்கக்கூடிய அந்த பார்வை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நான் மாத்திரணும் அப்படின்றதா தான் இருக்கு. ஏன்னா இங்க பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நல்லா விளையாண்டாலும் சரி, நல்லா வந்துட்டு படிச்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணாலுமே அவன் எங்க இருந்து வர்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம என்ன பண்றோம், எப்படி விளையாடுறோம் அப்படின்றத தாண்டி எங்கேருந்து வர்றோம் அப்படின்றதும் ஒரு ரொம்ப பெரிய அரசியலா பல காலமா போய்கிட்டே இருக்கு. அதை ஒரு சில டைம் மனத்தி கணேசன் அவர்களா இருந்தாலும் சரி, இல்லை கார்த்திகா மாதிரியான ஆட்களா இருந்தாலும் சரி, அடிச்சு உடைக்கும் போது தான் இன்னும் பல யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வாய்ப்பு பிரகாசமாக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கார்த்திகாவினுடைய வெற்றி அப்படின்றது கார்த்திகாவினுடைய வெற்றி கிடையாது, கண்ணகி நகரனுடைய வெற்றி அப்படின்றதுனால தான் அது இவ்வளவு பிரம்மாண்டமா பார்க்கப்படுது, விமர்சையா கொண்டாடப்படுது. கார்த்திகாக்கான பாராட்டுகள் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவில் ரெகக்னிஷனாக கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இனியும் பல கண்ணகி நகரில் விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய கார்த்திகாக்கள் மேலே இந்த புகழ் வெளிச்சம் அப்படின்றது படணும். அவங்களும் இந்திய லெவலில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்காக போயிட்டு தேச அளவில் இருக்கு இல்லையா, ஸோ உலக அளவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஜெயிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. நீங்கள் கார்த்திகாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.